அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் சிலம்பத்துடைய தாக்கும் முறையில் முன்கூட்டி எங்கே அடிக்க போகிறோம், கீழே அடிக்க போகிறாங்களா மேலே அடிக்க போகிறாங்களா, அதாவது உடல் பகுதி ரெண்டாக பிரிக்கிறோம். வெளிப்பட்டணும், அதாவது தொப்புள் நாபிலிருந்து மேலே கீழே, கம்பு மேலே வரப்போதா கீழே கீழே வரப்போதா எப்படி நம்ம முன்கூட்டி அறிதல். இது நேரம் டைம் அதை முடித்தா தான் அடிக்க முடியும், சமயோசித்த புத்தி வேணும். இருந்தாலும் இது சின்ன ஒரு நுட்பம், ஒரு சின்ன ஒரு குறிப்பு, ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. எப்படி தாக்கினா மேலே வரும், எப்படி கீழே வரும், எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது, முன்கூட்டி எப்படி அறிதல். இப்போ நிலை நம்ம நிற்கிறோம். இப்படி இருக்கும்போது வலது கை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இடது கை பழக்கம் தலைகீழ மாறும். வலது கை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு உடம்பு இருக்குன்னா தலை கடிக்க போனால் என் கை கீழே போயிடும், கால் கடிக்க போறேன்னா மேலே போகும். உதாரணமாக பாருங்க, இப்போ கால் கடிக்கும், என் வலது கை மேலே இருக்கு பாருங்க, மேலே அடிக்கும், என் வலது கை கீழே இருக்கும். அதாவது அப்படின்னு கிடையாது. கீழே அடிக்கும்போது வலது கை மேல் நோக்கி வரும், மேலே அடிக்கும்போது வலது கை கீழ் நோக்கி வரும். பாருங்க, இப்படி இருக்கும் நம்ம. ஆனால் இடது கை மாறும், எப்படின்னா போகும். இதை நம்ம கணிக்கக்கூடாது, வலது கை மட்டும்தான் கணிக்கணும். அது இடது கை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இடது கை கவனிக்கணும். அப்போது அந்த கை எங்கே போக போகுது, மேலே போகுதா கீழே போகுதா, அதை பார்த்தாலே அடி மேலே வரப்போகுது கீழே வரப்போகுது நம்ம முன்கூட்டியே அறியலாம். டைமிங் தான். நம்ம நின்று வேடிக்கை பார்த்து கை மேலே வந்துச்சுன்னு நினச்சுன்னா அடி வந்துடும். முன்கூட்டியே அறியுதல். கை இப்படி மேலே போக போதா, அப்போ கண்டிப்பாக கண் கை கீழே தான் வரப்போகுது, அடி வரப்போகுதுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இது சின்ன ஒரு குறிப்பு, அவ்வளோதான். இதை சண்டைக்கு முன்கூட்டி அறியக்கூடிய சில செயல்பாடுகளில் இது ஒன்று. நிறைய இருக்குது, அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். காலுக்கு காலை கடிக்கும், கை பாருங்க கீழே இருக்கும், கால் கடிச்சா மேலே இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு குறிப்பு. இதை எனக்கு போதித்த என்னுடைய மகா குரு, என்னுடைய இறை வேல்முருகனார், புதுச்சேரி சார்ந்தவர். அவர் தான் எனக்கு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நிறைய பாடங்கள், அவர் கலை பொக்கிஷம். முடிந்தால் அவர்கிட்ட நீங்கள் பயிற்சி எடுத்துங்க. நல்லா அற்புதமான மனிதர். மீனை கவனிச்சுங்க. காலு தலை, இந்த பக்கம் ஷோல்டர், மறுபடியும் ஷோல்டர். அப்போ கை கீழே வருது, அப்போ கண்டிப்பாக அடி மேலே தான் வரப்போகுதுன்னு முன்கூட்டி முன்னாடி தெரிஞ்சுக்கலாம். வாங்க, முன்கூட்டி தெரியக்கூடிய ஒரு விஷயம். இதுவே பயன்படுமா என்பது நினைக்கக்கூடாது. சிலம்ப பாடத்திட்டங்களில் இதுவும் ஒரு பயிற்சி தான். நன்றி, வணக்கம்.